முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தமிழர்களின் முறையில் எவ்வாறு பிறந்த நாள் கொண்டாடுவது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவர்கள் அவர்களினுடைய தாய் தந்தையினிடம் ஆசி பெற்று கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவர்களினுடைய குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவர்களினுடைய முன்னோர்களையும் வணங்கி ஆசி பெற்று கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு ஆண்டு பிறந்த நாளிலும் வாழை தென்னை மரக் கன்றுகளை நட்டு பராமரித்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நபர்களினுடைய திருக்கரங்களால் எளியோர்களுக்கு உணவு தானம் செய்து வருவது ஆக சிறந்த நல்ல பலன்களை பெற்று தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நபர் ஏதேனும் ஒரு பழமை வாய்ந்த ஆலயத்திற்கு மனதார உளவார பணி செய்து வருவதும் அவர்களினுடைய புண்ணிய பலத்தை அதிகரித்து தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, நமது ஆதி தமிழர்கள் இவ்வாறுதான் அவர்களினுடைய பிறந்த நாளை மிக எளிமையாக கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட கருத்துரை பெட்டி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.